india மீது ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தினால் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு எஸ் போர் ஹண்ட்ரட் செயல்படுத்தப்படும். அதனால் இந்தியாவிற்கு முதலில் பொருளாதார நஷ்டம் உண்டாகும், பின்பு தாக்குதலை தொடரலாம் என நினைத்த பாகிஸ்தான் கனவில் தற்போது டி போர் மூலம் பெரிய இடி விழுந்திருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பாகிஸ்தான் இந்திய எல்லையில் இருந்து குறைந்த செலவில் வாங்கிய கமர்ஷியல் ட்ரோன்ஸ் மற்றும் மினி அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்ஸ் ஆகியவற்றை நாள் தவறாமல் அனுப்பி தாக்குதல் நடத்தி வருகிறது. இதை இந்தியா மிக ஆழமாக கவனித்து வருகிறது. இந்த ட்ரோன்கள் ஆயுதம் ஏற்றவையாகவோ புயல் போன்று பல திசைகளிலும் ஒரே நேரத்தில் பலவற்றை அனுப்புவதோ போல செயல்படுகின்றன. இதை தடுக்க இந்தியா எஸ் போர் ஹண்ட்ரட் போன்ற விலை உயர்ந்த ஏவுகணைகளை பயன்படுத்துமா என்ற கேள்வி எழுகிறது. வாஸ்தவமாக பாகிஸ்தான் அனுப்பும் இந்த சிறிய ட்ரோன்களுக்கு எஸ் போர் ஹண்ட்ரட் போன்ற அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை பயன்படுத்துவது பொருளாதார ரீதியாக நஷ்டம். ஏனெனில் ஒரு எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணையின் ஒவ்வொரு தாக்குதலும் கோடியில் கடும் செலவாகும். அதனால்தான் இந்தியா இதற்கு பதிலாக குறைந்த செலவில் செயல்படும் தனது சொந்த தொழில்நுட்பங்களை உருவாக்கி பயன்படுத்தி வருகிறது. இந்தியா தற்போது டிஆர்டிஓ உருவாக்கிய D four anti drone systems, B E L உருவாக்கிய electronic warfare technologies, Indian private defence start ups உருவாக்கிய ஸ்மார்ட் ட்ரோன் கில்லர்ஸ் ஆகியவற்றை செயல்படுத்தி வருகிறது. இந்த முறைகள் மூலம் ரேடியோ பிரீக்வன்சி ஜாமிங் மூலம் ட்ரோனின் கட்டுப்பாட்டை முறிக்கிறது. ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் மூலம் வழி மாற்றுகிறது. லேசர் பேஸ்டு வெப்பன் சிஸ்டம் மூலம் நேரடியாக எரிக்கிறது. ஹை பவர்டு மைக்ரோவேவ் சிஸ்டம்ஸ் மூலம் ட்ரோனின் மின் அமைப்புகளை முடக்கும் திறன் பெற்றுள்ளது. மேலும் எல்லை பாதுகாப்பை பலப்படுத்த Skydome radar, Indranetra surveillance system, Bharat drone detection radar ஆகிய த்ரீ சிக்ஸ்டி டிகிரி சர்வைலன்ஸ் வழங்கும் முறைகளையும் அமைத்துள்ளது. இது ட்ரோன் மட்டுமல்லாமல் எல்லை பாதுகாப்பிலும் இந்தியாவை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தியுள்ளது. இந்த லோ காஸ்ட் கவுண்டர் ட்ரோன் டெக்னாலஜிகள் மூலம் இந்தியா பாகிஸ்தான் அனுப்பும் spy drones, explosive drones, commercial drones என அனைத்து வகையான ட்ரோன்களையும் மிக குறைந்த செலவில் அடக்கி நொறுக்கும் வல்லமை பெற்றுள்ளது. இது make in India Atmanirbhar Bharat திட்டத்தின் கீழ் இந்திய பாதுகாப்பு துறையால் மிகுந்த பெருமையுடன் உருவாக்கப்பட்டது. இதன் வெற்றி காரணமாக தற்போது பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் எல்லைகளில் பாகிஸ்தான் அனுப்பும் ட்ரோன்கள் எல்லையை கடந்தவுடனே கண்டறிந்து அழிக்கப்பட்டு வருகிறது. இது இந்திய பாதுகாப்பின் புதிய சாதனை என்றே கூறலாம். இந்த முறைகள் உலக நாடுகளிடமும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இந்தியாவின் டிஜிட்டல் பாதுகாப்பு திறமையை உயர்த்தியிருக்கின்றன. எதிர்காலத்தில் இது மேலும் மேம்படுத்தப்பட்டு சர்வதேச சந்தையிலும் இந்தியா முக்கிய இடம் பிடிக்கப் போகிறது என்பதும் உறுதி. ட்ரோன்களை அனுப்பி சிப்பாய் அளவில் தாக்குதல் நடத்த நினைத்த பாகிஸ்தானிற்கு அதே சிப்பாய் அளவு கொண்டே பதிலடி கொடுக்கிறது இந்தியா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.